வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 575DI Sarpanch series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 45 HP வரும். எலக்ட்ரானிக் பம்புங்க. ரெண்டு ஓனர் வண்டி, normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. சேறு ஓடின வண்டி தாங்க. ஓனியஸ்க்கு மட்டும் லைட்டாக ஓட்டியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா பேக் ஒரிஜினல் டயர் 50% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ரீடயருங்க, ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு அருகில் புளியம்பட்டிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 575DI Sarpanch series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரேட் வைஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல ரேட்டுக்கு தாங்க சொல்லியிருக்காங்க. வண்டியுமே பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான ஒரு வண்டியாக இருக்குது.